சன் தொலைக்காட்சியில் கூடிய சீக்கிரமே வந்து எதிர்நீச்சல் சீசன் 2 வரவிருக்கு. அதற்கான ஷூட்டிங்லாம் போய்கிட்டு தான் இருக்குது. ப்ரோமோலாம் வெளியிட்டுட்டாங்க இல்லையா? ஸோ இந்த நிலையில் அந்த ஷூட்டிங் அப்போ விபுராமன், ஆக்டர் விபுராமன், அதாவது கதிர் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பாங்க இல்லையா நந்தினிக்கு வேற, அவருக்கு வந்து பிறந்தநாள் வந்திருக்கு. ஸோ பிறந்தநாள் கொண்டாடி இருக்காங்க, கேக்கெல்லாம் வெட்டி ரொம்பவே அழகான ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அவர் வந்து ஷேர் பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோவில் இன்னொரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. நந்தினிக்கு குழந்தையா, பெண் குழந்தையா வந்து தாரா அப்படின்ற ஒரு கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுமே வந்து மாறியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நடித்தவங்களுக்கு பதிலாக பிரஜ்னா அப்படின்றவங்க தான் வந்து நடிக்க இருக்காங்க. அவங்க வந்து அந்த குரூப் ஃபோட்டோவில் வந்து இருக்காங்க. ஸோ அதுவுமே ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் ஷாக்கிங் தான். Because தாரா வந்து ரசிகர்களுடைய மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க. இந்த புது தாரா எந்த அளவுக்கு நடிக்கிறாங்க அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.